ஒரு கேள்விக்கு ஒரு கேள்வி பதிலாகாது என்பதை நான் ஏற்றுக்கிட்டாலும் ஒரு சிறந்த அறிவாளிக்கு அழகு என்ன அப்படின்னா யோசிச்சு பதில் சொல்லணும். ஒரு விஷய ஒரு விஷயத்தை சொல்லிட்டு யோசிக்கிறதை விட யோசிச்சு பதில் சொல்றதுதான் ஆக சிறந்த ஒரு அறிவாளி. என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. பத்து தலை இருபது கரங்கள் கொண்ட ராவணேஸ்வரன் அப்பேற்பட்டவன் நினைச்சிருந்தா ஒரு பொருள் இருந்துருச்சு, அப்பேற்பட்ட நினைச்சிருந்தா ராமனே அழிச்சிருக்கலாம். ராமனுடைய அவதாரம் யார் அப்படின்னா, மகாவிஷ்ணுடைய அவதாரம் யார் அப்படின்னா ராமனாகப்பட்டவன். எப்படி ராமனாகப்பட்டவன் யாரை அழிப்பதற்காக எடுத்தான்? ராவணேஸ்வரனை அழிப்பதற்காக வடிவு எடுத்தான். இருக்கட்டும். மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் போது ஆதிசேஷன் யார் மேல பள்ளி கொண்டிருக்காரு? ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பினுடைய மீது. அவனுடைய ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பினுடைய அம்சமாக பிறந்தவன் லட்சுமணன்.
இலக்குவனாகப்பட்டவர்.
ஆமா, இலக்குவன் லட்சுமணன். அவருடைய சக்கரத்தின் அம்சமாக பிறந்தவன் பரதன். சங்கனுடைய அம்சமாக பிறந்தவன் சத்ருகனன்.
சத்ருக்கண
சிவபெருமானின் சிவபெருமானை நோக்கி ராவணேஸ்வரன் தவம் இருக்கான். தவத்தை மெச்சி சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளித்து ஒரு பாலை கொடுக்கிறாரு. ஒரு பால் ஒரு வாளை கொடுக்கிறாரு. ஒரு வாளை கொடுக்கும்போது ஒரு நிபந்தனை ஒன்று வச்சு கொடுக்கிறாரு. என்ன நிபந்தனை? ராவணேஸ்வரா, இந்த வாளை வைத்து நீ எப்பேற்பட்டவனே அழிச்சிடலாம். இந்த வாளை வைத்து நீ எப்பேற்பட்டவனே அழிச்சிடலாம். ஆனா ஒரு நிபந்தனை. என்ன செய்யணும்? இந்த வாளை நீ பயன்படுத்தும் பொழுது உன்னை எதிர்த்து எவன் ஒருவன் போரிடுகிறானோ அவன் கையிலையும் கண்டிப்பா ஒரு ஆயுதம் இருக்கணும். அப்படி ஆயுதம் இல்லாதவன் கூட நீ வந்து போரிட்டீங்கன்னா இந்த வாளாகப்பட்டது அந்த கனப்பொழுதே மறுபடியும் திரும்பி எனக்கிட்ட வந்துடும் அப்படிங்கிற சாபத்தையும் கொடுத்துறாரு. யாரு? சிவபெருமான் ராவணேஸ்வரனுக்கு. திரேதாயுகம் ராமாயணம் நடந்து கொண்டிருக்கிறது. கைகேயி வாங்கின வரோம் என்ன? பரதன் நாடாளனும் ராமன் காடாளனும் வனவாசம் போனாங்க. யார் யாரு? ராமன், லட்சுமணன், சீதாதேவி மூன்று பேரும் போறாங்க. வனவாசம் போய் பஞ்சவடி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆசிரமம் அமைத்து தங்கியிருக்காங்க. தங்கி இருக்கும் பொழுது யாரு பார்க்கறது? சூர்பனகையாப்பட்டா பார்க்கிறா. பார்த்து ராமன் மேல ஆசைப்படுறா. ராமன் மேலே ஆசை வைத்து கேட்கிறான், உங்களை திருமணம் முடிச்சுக்கணும், உங்களை அடையணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, என் தம்பிக்கிட்ட போ அப்படின்னு சொல்லி அந்த கதை பேரு. உடனே என்ன செய்யறா? போறா. போய் இலங்கையில ராவணேஸ்வரன் போய் கேட்கிறா, அண்ணா உனக்கு ஏற்ற ஒரு பெண்ணை பார்த்திருக்கேன், அவ சத்தியமா உனக்கு வைத்தவதான் அப்படிங்கிறா சூர்பனகை போய். இவனுக்கு உடனே மோகம் தோண்டிருச்சு. நமக்கு ஏற்றவளா, நமக்கு ஏற்றவள் என்றால் நம்ம பார்த்தே ஆகணுமே, அடையணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. வரான். வந்து மாரிசன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை மானாக மாறச் சொல்லி யாரை யாரை திசை திருப்புறான்? ராமனையும் லட்சுமணனையும் திசை திருப்பி கூட்டிட்டு போயிடறான். அப்ப ராவணேஸ்வரப்பட்டவன் என்ன செய்யறான் அப்படின்னா, சீதையை சிறை எடுத்து போயிட்டு இருக்கான். சிறை எடுத்து போகும் பொழுது ஜடாயு என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை, அது வந்து ஒரு கழுகு பறவை, மிக அறிவு நுட்பமான ஒரு கழுகு.
போய் கொண்டிருக்கும் பொழுது ஆகா, ராவணேஸ்வரன் இலங்கை அரக்கன், சீதை ராமனுடைய மனைவி, இவன் ஏன் தூக்கிட்டு போறான் அப்படின்னு போய் ஜடாயுங்கிற பறவை வந்து மறிச்சு கேட்குது. ஏன் ஜடாயுங்கிற பறவை வந்து தேவையில்லாத வீட்டில் போய் நம்ம எதுக்கு இது ஏன் போய் கேட்குது? ஏன்னா தசரதனுடைய சிநேகித நண்பன் யாரு? ஜடாயு என்று சொல்லக்கூடிய கழுகாகப்பட்டது. போய் மறிக்கும் போது இருவருக்கும் ராவணேஸ்வரனுக்கும் ஜடாயுங்கிற கழுகுக்கும் மிகப்பெரிய போரை, மிகப்பெரிய சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஜடாயுங்கிற கழுகை மீறி யாருனால போக முடியல அப்படின்னா ராவணேஸ்வரனால போக முடியல. என்னென்னமோ என்னென்னமோ பண்ணி பார்க்கறான், ஆனா போர் முடிவுக்கு வரவே இல்லை. கடைசியாக என்ன செய்யறான் ராவணேஸ்வரன் ஆகப்பட்டவன்? அப்போ தவம் இருந்து சிவபெருமான்டேருந்து ஒரு வாளை வாங்கினால அந்த வாளுக்கு சந்திரகாசம்னு பேரு. அந்த வாளுக்கு சந்திரகாசம்னு பேரு. வாளை எடுக்கிறான். வாளை எடுத்து ஜடாயினுடைய பறவையினுடைய ரெக்கையை வெட்டிடுறான். கழுகுடைய ரெக்கையை வெட்டிடுறான். அந்த ரெக்கையை வெட்டின உடனே இந்த சந்திரகாசம் என்று சொல்லக்கூடிய வாளாகப்பட்டது உடனே சிவபெருமான்டே போயிருச்சு. காரணம் என்னன்னா, ஏன்னா அப்ப என்ன ஒரு நிபந்தனை வச்சாரு ராவணேஸ்வரா, இந்த வாளை வைத்து நீ எப்பேற்பட்டவனே அழிக்கலாம், ஆனா ஒரு நிபந்தனை, இந்த வாளை பயன்படுத்தும் பொழுது உன்னை எதிர்த்து எவன் ஒருவன் போரிடுகிறானோ அவன் கையிலையும் ஒரு ஆயுதம் இருக்கணும். இங்க போரிட்டது யாரு? ராவணேஸ்வரன் நோய் எதிர்த்து ஜடாய் என்று சொல்லக்கூடிய கழுகு. அந்த கழுகு கிட்ட எந்த விதமான ஒரு ஆயுதமுமே கிடையாது. அது தன்னுடைய நகங்களை, அது ஒரு உறுப்பு உறுப்பு, அது தன்னுடைய நகங்களை வைத்து தான் போரிட்டுச்சான். ஆயுதம் இல்லாத அந்த ஜடாயு ஜடாயினுடைய ரெக்கையை சந்திரகாசம் என்று சொல்லக்கூடிய வாளை எடுத்து விட்டனால அந்த சந்திரகாசம் என்று சொல்லக்கூடிய வாளாகப்பட்டது மறுபடியும் சிவபெருமானே போயிருச்சு. நீ கேட்டீங்கல்ல, அவன்கிட்ட ஒரு வாள் ஒரு பொருள் இருந்துச்சுன்னா ராமனையே அழிச்சிருக்கான். அந்த சந்திரகாசம் யோசிக்கல, அவன் யோசிச்சிருந்தானா ஒரே நாள்ல ராமனை இவன் வென்றிருக்கலாம், ராவணேஸ்வரன் கொண்டிருக்கலாம். யோசிக்காம செயல்பட்டதுனால இந்த சந்திரகாசம் வாழாகப்பட்டது அவர்கிட்ட போயிருச்சு. இந்த சந்திரகாசம் என்று சொல்லக்கூடிய வாளாகப்பட்டது ராவணேஸ்வரன் இருந்திருந்துச்சு அப்படின்னா அப்பேற்பட்ட ராமனையே அழிச்சிருக்கலாம்.
ஏன்னா சண்டைக்கு போறோம் அப்படின்னா ஒன்று பலம் பொருந்தியவர்களோடு சண்டைக்கு போகணும், இல்லைன்னா ஆயுதம் வைத்திருப்பவர்களோடு சண்டைக்கு போகணும்.
சரி,
அதனால மழையும் மழையும் மோதணும் அப்படிம்பாங்க.
ம்,
இப்போ மழையோட மழை போகுதுன்னா தீப்பொறி பறக்கும், மழையும் மண்ணாங்கட்டி போகுதுன்னா பார்த்தீங்களா?
வெறும் புழுதி தான் மறக்கும்
அது மாதிரி தான். ஏன்னா ராவணேஸ்வரனே போர்ல நிராயுதபாணியாக நிற்கும் பொழுது ராமன் இன்று போய் நாளை வா அப்படின்னாரு. என்ன காரணம்? உங்கள்கிட்ட ஆயுதமே இல்லை. இப்படி நிராயுதமாக இருப்பவர்களோடு சண்டை போடுவது ஒரு வீரனுக்கு அழகல்ல.
கிடையாது.
பாருங்களேன், ஒரு தமிழ் தாய் என்ன பண்ணுவாளாம், தன்னுடைய மகனை போருக்கு அனுப்புவாளாம். போருக்கு அனுப்பும் பொழுது மகன் இறந்து விட்ட செய்தி கேட்டால் அழுகவே மாட்டாளாம். இங்கிருந்து நேரா போவாளாம். நேரா போய் மகன் எப்படி இறந்து கிடக்கிறான் அப்படின்றத பார்ப்பாளாம். அப்ப மகள் மார்பிலே ஆயுதத்தை வாங்கி இறந்தாள் அப்படின்னா ரொம்ப பெருமைப்படுவாளாம். என் மகன் வீரன், இந்த நாட்டுக்காக ஒரு வீர மகனை பெற்றேன், இந்த வீர மகனை நான் இந்த நாட்டுக்காக இழந்திருக்கிறேன் அப்படின்னு பெருமிதம் பேசுவாளாம்.
நெஞ்சிலே அப்படின்னு பெருமைப்படுவாளாம்.
அதான் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படிமாங்களாம்.
தன் மகனை சான்றோர் என கேட்டது தாய். ஆமா,
அப்ப இந்த வயிறு, இந்த பிள்ளையை பெத்த வயிறு குளிருது அப்படின்னு சொல்லி பெருமை பேசுவாளாம். அதே சமயத்துல இந்த பிள்ளைக்கு புறமுதுகில் அடிபட்டு இறந்திருந்தால் இந்த பிள்ளையை பெற்ற வயிற்றுல நான் பெக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு மனம் உருகி மனம் குன்றி அப்பத்தான் அழுவாளாம்.
புற முதுகுல அப்ப அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்
எப்படி ஒரு தாய் பிள்ளையை மார்பிலே ஆயுதம் ஏந்தி இறந்திருந்தால் வீரவசனம் பேசுவாள். ஆனா புறமுதுகளை காட்டி அவ இறந்திருந்தா அப்பத்தான் அழுவாள், அந்த பிள்ளையை பெத்ததுக்கு நான் பெக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி அங்கே ஆயுதம் இல்லாமல் பாருங்க, நான்கு அறிவு கொண்ட பறவை, நான்கு அறிவு கொண்ட பறவையில ஆயுதமே இல்லாத பறவை மீது இந்த சந்திராகாசம் என்ற ப ஆயுதத்தை பயன்படுத்தி அங்கே வெட்டியதால் ஆயுதம் மறைந்தது.
ஆமாம்
அதனால்தான் ராமனை அங்கே அழிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ராவணேஸ்வரனுக்கு அற்புதமான ஒரு அருமையான விஷயத்தை சொன்னீங்க.
சரி,
இப்போ நான் வந்து காவலுக்கு வந்திருக்கேன், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நீ காவலுக்கு வந்து அது அது இருக்கட்டும் ஒரு பக்கம்.
சரி,
நான் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
ஓ இன்னொரு கேள்விக்கு பதில் இருக்கோ? சரி, பதிலுக்கு சொல்கிறேன்.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன விஷயத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதனால் அவங்களும் தெரிஞ்சுக்கணும். பேசிக்கிட்டே இருக்காங்க.
பெண்களுக்கு உண்டான பருவம் எத்தனை, என்னென்ன?
ஏழு வகை: பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளமை.
இந்த ஏழு வகை பருவத்தில் தாங்கள் அடைந்திருக்கக்கூடிய மங்கை பருவம் வந்த மாதிரி நான் உங்களுக்கு
மங்கை பருவம். ஆ ஆ என்ன பண்ண போறீங்க? கோடி ரூபா கொடுக்க போறீங்களா?
புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
தா
புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
புருஷன் பார்த்து வந்திருக்கிய, எனக்கு தேவையில்லை.
ஆமா. எதை
புருஷன் தேவையில்லைங்க.
ஏன் வேணாம்?
புருஷன்னா அதுக்கு மறுபெயர் என்ன? புருஷர்கள்.
ஆண்மகன்னு பொருள்.
புருஷன்னா ஆண்மகள்னு பேர், புருஷர்கள்னா ஆண் ஆண்கள்னு பேர்.
ம் என்ன அர்த்தம்?
ஆனால் இன்னொரு அர்த்தம் இருக்கு, புருஷனா இன்னொருத்தி புருஷன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நான் கிரா நான் கிராமத்தில் இருக்கிற புள்ள, இந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகிட்ட வந்து நீங்கள் புருஷன்னு சொன்னால் இன்னொருத்தி புருஷன்னு அர்த்தம்.
அதை ஏன் நீங்க ஏத்துக்கிறீங்க? ஆண்மகன் அதை ஏன் நீங்க எடுத்து புருஷன் என்ற ஆண்மகன் என்று ஒரு பொருள் இருக்குல்ல, அப்படி ஏத்துக்க வேண்டியானே?
எனக்கு தேவையில்லை, நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வந்துருங்க.
புருஷன் தமிழ் அகராதி படி ஆண்மகன். என்னம்மா நல்ல மாப்பிள்ளை தாமா.
அப்படியா?
ஆமா, நல்ல மாப்பிள்ளை.
அவர் மாப்பிள்ளை தானா? எங்கள் மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க பாப்பா.
அழகுபடி வேலவனே.
இருங்க, அதுக்கு முன்னாடி சாமியார் மாதிரி நிற்கணும், சண்டியர் மாதிரி இப்படி நிற்கக்கூடாது, சரியா?
என்ன சாமியார், என்ன என்ன சண்டியர்?
நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நம்மளுடைய தோற்றமே அப்படித்தான்.
புறங்கை கட்டிக்கிட்டு எனக்கு நானும் என்னமோ சும்மா சவு சவுடால பயிர் வழியா நின்றுட்டு இருக்கியா?
நம்ம தோற்றமே அப்படித்தான்.
கொஞ்சமாவது சபை அடக்கம் இருக்கணும் இல்லையா?
எது ஏமா எங்க எங்க நாகரிகமா இருக்கு எனக்கு தெரியும்.
சபை அடக்கம் இருக்கணும், சபை நாகரிகம் இருக்கணும்.
நான் நாகரிகமா இல்லாம நான் வேற எது நான் இப்ப இப்ப நாகரிகம் இல்லாம நான் எதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நாரதர்னா முன்னாடி கையை வச்சுட்டு இப்படி இப்படி நம்ம சண்டையில சண்டைக்கு வர்ற ஆளு மாதிரி நிற்கிறீங்க.
அப்ப
இல்லை புறங்கை இப்படி கட்டிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏன் நான் புறங்க கேட்டதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
பாட்டு தானே பாடுறீங்க, உங்க இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, ஏன் இப்படி பச்சிட்டு பாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இந்த இந்த இசை கருவி தானே இது. உங்கள் பாட்டுக்கு வாசிப்பீங்கல்ல, எங்க உங்கள் பாட்டுக்கு தாளம் போட்டுக்கிட்டே பாடுங்க பாப்போம்.
ஆமா ஆமா, தாளம் போட்டு பாடு. தாளம் போட்டு பாடும்போது நான் போட்டுக்கிருவேன்.
ஆமாம், எங்க பாப்போம்.
ஏன் நீங்க சொல்லி தான் இவ்வளவு இத்தனை நேரம் பத்து பாட்டு பாடினேன்.
நான் தான் இல்லை, நான் இவ்வளோ இவ்வளவு நேரம் நான் பார்க்கவே இல்லையே, பின்னாடி தானே வச்சுட்டு இருந்தீங்க.
இப்போ நீங்க சொல்லி தான் நான் தாளம் போட்டு இதை வாசிக்கிட்டு தான் பாடிக்கிறேன். எனக்கு தெரியுமா எப்படி? எனக்கு தெரியுமா எப்படி தாளம் போடணும் எப்படி? நீங்க சொல்ல வேணாம், எனக்கு தெரியாதா?
ஐயா நான் தான் சொல்லணும்.
நீங்க என்ன எனக்கு சொல்றது?
இந்த இடத்துல வந்து நிற்கிறது நான் தான், நான் தாங்க சொல்லணும், நான் தான் சொல்லணும்.
நான் தாளம் போடுறதுக்கு நீங்க என்ன எனக்கு தெரியாதா? பாட்டுக்கு நாரதர் எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு தெரியலையா? சரி, பாட்டுக்கு நாரதன்றீங்களா? அப்படி என்ன பாட்டு தான் நீங்கள் பாடுனீங்க?
எல்லா பாட்டும் பாடுவேன், எந்த பாட்டு வேணா பாடுவேன்.
என்ன பாட்டுனா இந்த ஒளி நாடாவில் வர்ற பாட்டா?
இது அழகுபடி வேலவனே.
ஒளி நாடாவில்
ஆறுபடை நாயகனே அன்னையான தெய்வமே ஞான வண்டிதா அன்பரெல்லாம் ஓடி வாரும் மாமா அப்பனே முருகையா. அழகு வடிவேலவனே ஆறுபடை நாயகனே ஆறுபடை நாயகனே அழகு வடிவேலவனே ஆறுபடை நாயகனே ஆறுபடை நாயகனே அன்னையான தெய்வமே கணபண்டிதா
அரோகரா அரோகரா
Hello hello
அன்பரெல்லாம் ஓடி வாரும் அப்பனே கந்தையா.
அரோகரா
எங்கும் புகழ்ந்துவங்க எங்கும் புகழ்ந்துவங்க இங்கு வந்த
இங்கு வந்து நான் துவங்க
அரோகரா அரோகரா அரோகரா
கடலட மயிலாடு கடலட மயிலாடு கடலட மயிலாடு காண்பவரின் உள்ள மாட காண்பவர் ராஜாதி ராஜன் ஐயா ஞான பண்டிதா காட்சி தரும் ஆறுமுகனே அப்பனே சண்முகா.
காண்பவரின் உள்ளவாட
காலையில்
ஆ
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பால தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
காலையில் ஒரு கோலம் கடும்பகலில் ஒரு கோலம் கடும்பகலில் ஓடியா கடும்பகலில் ஒரு கோலம் மழையில் ராஜனாக ஞானபண்டிதா காட்சி தரும் ஆறுமுகனே அப்பனே சண்முகா காட்சி தரும் ஆறுமுகனே அப்பனே சண்முகா. அழகு வடிவேலவனே ஆறுபடை நாயகனே ஆறுபடை நாயகனே.
ஆறுபடை நாயகனே.
கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சண்முகன் சரவணன் சேயோன் இப்படியெல்லாம் போட்டக்கூடிய மச்சான் முருகப்பெருமானையே மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேம்மா.